வணக்கம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு விவசாயம் பண்ண வரக்கூடிய பட்டதாரி பசங்களுக்காக சில என்னுடைய அனுபவத்தில் இருந்து கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விவசாயம் பண்ணுறதுன்னா பார்த்தோன்னா அப்பா காலத்துலேருந்து தாத்தா அப்பாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பரம்பரையாக பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்பா காலத்துக்கு பிறகு நாமளும் இந்த விவசாயத்தை நல்ல முறையில் பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தோட அப்பா காலத்துக்கு பிறகு நான் வந்து விவசாயத்தில் இறங்கினேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரத்தத்துலேயே ஊறின விஷயம். நல்ல திறமையாக நல்ல முறையில் பண்ணணும்னு ஆசை. மெயினாக இயற்கை விவசாயம் பண்ணுறதுன்னு ரொம்ப பிடிக்கும். அதுக்குரிய ஆர்வமாக பஞ்சகாவியால் தயாரித்து இயற்கை விவசாயம்லாம் பண்ணினேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களோட பகிர்ந்துக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் மாடு கன்றுக்கு ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் தேவையான கூலங்களை, தட்டு கூலங்களை எப்படி முறையாக பராமரித்து ஐப்பசி மாதம் அடமழை காலம். ஸோ அந்த அடமழை காலத்தில் எப்படி நாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு சரியான தீவனத்தை கொடுக்கறதுக்கு நாம் என்னென்ன பண்ணணுங்கிற சில கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோளத்தட்டு போர், வக்கிப்பில் போர் எல்லாமே மேவர தொண்டுப்பட்டியில் வச்சுருக்கோங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பான ஒரு முறையில் நீட்டாக போர் வச்சு மேலே தகரமெல்லாம் போட்டு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்த மொதத்தட்டு அறுத்த பிறகு ரெண்டாவது வர்ற கட்டைப்பயிரை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான கூலத்தை நல்லா வெயில காய வச்சு தட்டை. ஏன்னா இப்போ வந்து எப்போ திடீர்னு நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வந்தது, இன்னும் 5 நாளைக்கு தமிழகத்தில் மழை வரும்னு சொல்லியிருந்தது. அதனால் என்ன பண்ணணும்னா காட்டில் இருக்க தட்டை கொண்டாந்து நம்ம வாசலில் போட்டு வச்சுக்கிட்டோம்ங்க. இதை நல்லா காய வச்சு பக்குவமான முறையில் ஒரு மாதத்துக்கு தேவையான கூலத்தை இந்த மாதிரி ஒரு ஷெட்டுக்குள்ளே பாதுகாப்பான முறையில் வச்சுக்கிட்டோம்னா, வக்கிப்புள்ள அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு ஒரு மழையில் நனையாத வண்ணம் வச்சுக்கிட்டோம்னா மழை காலங்களில் நம்ம கஷ்டப்பட தேவையில்லைங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பசுந்தீவனம் வந்து மாடு அதிகமாக லைக் பண்ணாது. ஏன்னா ஈரமாக இருக்கும். அடமழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழையில் நிறைய நனைஞ்சு தீவனங்கள் வந்து பசுந்தீவனத்தை லைக் பண்ணாதுங்க. இந்த மாதிரி வர கூலத்தை நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் மாடு நல்லா லைக் பண்ணி சாப்பிடும். ஸோ அதனால் ஐப்பசி காலத்துக்கு மழை காலத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதங்க, ஆவணி முடிய போது நீ புரட்டாசி ஆரம்பிக்குது. புரட்டாசி மாதம் மழை பெஞ்சும் ஆரம்பிக்கும். சில இடத்துல புரட்டாசி 15க்கு மேலே மழை காலம் ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து கண்டினியூஸாக 1 மந்த்துக்கு பக்கமாக ஒரு 20 நாள் 30 நாள் மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோளத்தட்டை மழையில் நனையாமல் பாதுகாத்து வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வரக்கூலம் அப்படியே இப்படி அமுக்குனா கூட அப்படியே தூள் தூளாக நுணுங்குங்க. அதே மாதிரி மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடும், கழிக்காமல் சாப்பிடும். இதே நீங்கள் வந்து மழையில் நனைய வச்ச தட்டாக இருந்தால் நிறம் மாறி போயிடும். நிறம் மாறினது மட்டும் இல்லாமல் அந்த கூலத்தை மாடு சாப்பிட்றதுக்கு லைக் பண்ணாதுங்க. ஏன்னா கழிக்கும் நிறையா.
ஸோ இன்னைக்கு வீடியோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மழை காலங்களை நாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களை பாதுகாப்பான முறையில் முன்கூட்டியே சேமித்து வச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.